சுப்பிரமணியம் என்ற பேராசிரியர் சுப்பிரமணியம் அவர்கள் தலைமையிலே மோடி அரசு புதிய கல்விக் கொள்கை திட்டத்திற்கான திட்டத்தை தீட்டியது. அவர் அந்த அறிக்கையை அளித்து அந்த திட்டத்தை அமல்படுத்தலாம் என்று மோடி அரசு முயற்சிக்கும் போது பல்வேறு எதிர்ப்புகள் நாடு முழுவதும் கிளம்பியது. அதை பார்த்து பின்வாங்கிய மோடி அரசு அமைதி காத்தது. பிறகு 2019ஆம் ஆண்டு மீண்டும் இரண்டாவது முறை முழுபலத்தோடு ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு இந்த புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை அமல்படுத்த முனைந்திருக்கிறது. 2019ஆம் ஆண்டு முன்னாள் இஸ்ரோ தலைவர் கஸ்தூரி ரங்கன் அவர்கள் தலைமையில் அந்த குழு அளித்த அறிக்கையின்படி 2019ஆம் ஆண்டு புதிய கல்விக் கொள்கையின் வரைவு அறிக்கை இந்தியா முழுவதும் கொண்டு வரப்பட்டது. அதிலே கருத்து சொல்லக்கூட நமக்கெல்லாம் நாட்கள் வழங்கப்படவில்லை. ஒரு மாத காலம்தான் அவகாசம். அதிலும் பொதுமக்களுக்கு எந்த வாய்ப்பும் கிடைக்கவில்லை. பாஜகவை சார்ந்தவர்களும் வலதுசாரிகளும் RSS சிந்தனையாளர்களும் தான் அதிலே கருத்து சொன்னார்கள். எல்லோரும் சரியாக இருக்கிறது என்று கூறிவிட்டார்கள். அதனால் நாங்கள் இந்த புதிய கல்விக் கொள்கையை அமல்படுத்துகிறோம் என்று 2020ஆம் ஆண்டு ஜூலை மாதத்தில் புதிய கல்விக் கொள்கை இந்தியா முழுவதும் அமல்படுத்தப்பட்டது. அந்த புதிய கல்விக் கொள்கைக்கு பின்னர் தான் நீங்கள் இந்த கல்விக் கொள்கையை ஏற்றே ஆக வேண்டும் என்கிற ஒரு நோக்கத்தில் ஒவ்வொரு மாநிலத்தையும் கட்டாயப்படுத்தி புதிய கல்விக் கொள்கையை ஒவ்வொரு மாநிலத்துக்குள்ளும் திணித்து வருகிறது. ஏற்கனவே தோழர்கள் கூறியது போல வட மாநிலங்களில் எத்தனை மொழி பேசுகிறார்கள்? இந்தியை தவிர்த்தால் அவர்களுக்கு ஆங்கிலம் தெரியுமா? பல்வேறு பள்ளிகளில் ஆங்கில ஆசிரியருக்கு கூட ஆங்கிலம் தெரியவில்லை. நிலைமை இவ்வாறு இருக்கிறது. பல பள்ளிகளில் ஆடு மாடு மேய்க்கிற அளவுக்கு, ஆடு மாடு ஓட்டுகிற அளவுக்கு தான் ஒரு கட்டுத்தரை போன்றுதான் பள்ளிக்கூடம் இருக்கிறது. இவர்கள்தான் தமிழகத்தின் பள்ளி கல்வித்துறையை குறை சொல்லுகிறார்கள். இவர்கள் வியாக்கியானம் பேசுகிற அளவுக்கு தமிழ்நாடு ஒன்றும் அவ்வளவு தரம் தாழ்ந்து போகவில்லை. தமிழகத்தில் இருக்கிற பள்ளிக்கல்வித்துறை, பாடநூல் துறை மற்ற எந்த மாநிலங்களிலாவது இருக்கிறதா? இந்தி மொழியை படிக்காமல் நாம் எந்த அளவுக்கு பின்தங்கி விட்டோம்? இந்தி மொழியை படித்தவனெல்லாம் இந்தியாவில் என்ன சாதித்தான் என்று அவர்கள் தரவு இருக்கிறது அவர்களிடம். தமிழ் மொழி, ஆங்கில மொழியை படித்து மட்டுமே தமிழ்நாடு எந்த அளவிற்கு முன்னேறி இருக்கிறது என்பதை நம்மால் காண முடிகிறது. வழக்கறிஞர் ஒருவர் சொல்கிறார், இந்தி மொழியை படிக்காவிட்டால் நீங்கள் எப்படி போய் அங்கே படம் எடுப்பீர்கள் என்று இயக்குநர்களை பார்த்து கேட்கிறார். இந்தி மொழியை படிக்காவிட்டால் நீங்கள் எப்படி பானிபூரி வாங்கி தின்பீர்கள் என்று கேட்கிறார். அதற்கு மேல் இந்தி மொழியை ஏன் படிக்க வேண்டும் என்று கேட்டால் அவர்களிடம் சொல்வதற்கு வேறொன்றும் காரணம் இல்லை. அவர்களுக்கு தெரிந்தது அவ்வளவுதான். இந்தி மொழி அறிவியல் மொழியா, தொழில்நுட்ப மொழியா, தொடர்பு மொழியா, அது எதற்கு பயன்படுகிறது என்று கேட்டால் அவர்களிடம் பதில் இல்லை.
தமிழ்நாட்டிலிருந்து சென்ற இயக்குநர்கள், பல இயக்குநர்கள் இந்தி தெரியாதவர்கள். அவர்கள் படம் எடுத்த அந்த படங்கள் ஓடவில்லையா? இவர்கள் சொல்லுகிற காரணம் அப்பட்டமான பொய்க்காரணம். மும்மொழி கொள்கையின் வாயிலாக, புதிய கல்விக் கொள்கையின் வாயிலாக இந்தியாவில் இருக்கிற கல்வியை சீரழிக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய நோக்கம். ஹரப்பா மொகஞ்சதாரோ பண்பாடை அவர்கள் அழிக்க நினைக்கிறார்கள்.